அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு குறித்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்று சிபிஎம் சார்பில் திண்டுக்கல் ஆர் எம் காலனியில் சிறப்பு மாநாடு நடத்தப்பட்டது. இதில் சிபிஎம் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தன், சிபிஎம் மாநில செயற்குழு பாலபாரதி, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தமிழ் புலிகள் கட்சி தலைவர் நாகை திருவள்ளுவன், ஆதி தமிழர் பேரவை மாநில தலைவர் ஜக்கையன் மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்ட நிலையில் சிபிஎம் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் சிறப்புரையாற்றினார்.
கள போராளிகளாக இருக்கிற நாமும் இன்றைக்கு கற்றுக்கொண்டு வாதிடுகிற அப்படிப்பட்ட மேடையாக இந்த மேடை மாறியிருப்பதைத்தான் நான் உண்மையிலேயே வெற்றியாக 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 கருதுகிறேன். இங்கே அருந்ததிய மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற உள் ஒதுக்கீடு, அதனுடைய வரலாறுகளை எல்லாம் நினைவு கொண்டு பலரும் இங்கே பேசியிருக்கிறார்கள். எப்படி இந்திய நாடு முழுவதும் இப்படி வழங்கப்பட்டிருக்கிற உள் ஒதுக்கீட்டில் ஏராளமான தடைகள் எழுந்திய வரலாறை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆந்திராவிலே உள் ஒதுக்கீடு வழங்கி அது மறுக்கப்பட்டு விட்டது. பஞ்சாபிலே உள் ஒதுக்கீடு வழங்கி அது மறுக்கப்பட்டு விட்டது.
இந்தியாவின் தங்க மகன் என்று அழைக்கப்படும் ஹாக்கி வீரரான தயாந்தின் பிறந்த தினத்தை ஒட்டி திருவண்ணாமலை மாவட்ட விளையாட்டு அரங்கில் பள்ளி மாணவிகள் மற்றும் மாணவர்களுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் துவக்கி வைத்தார். இந்த விளையாட்டுப் போட்டியில் பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்ற பழமையான மல்லர் கம்பம் போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் ஆர்வத்துடன் கண்டு களித்தார். இறுதியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் குழு புகைப்படம் எடுத்து அவர்களுக்கு பதக்கங்களை வழங்கினார். சிவகங்கை சார் பதிவாளர் அலுவலகம் எண் ஒன்றில் பணிபுரியும் சார் பதிவாளர் ஈஸ்வரன் காளையார் கோவில் அருகே உள்ள கோலாந்தி என்ற கிராமத்தை சேர்ந்த அற்புதம் என்பவரின் சொத்தில் பத்திர பிழை திருத்தம் செய்ய பதினெட்டாயிரம் லஞ்சம் கேட்டு அந்த பணத்தை புரோக்கர் கண்ணன் என்பவரிடம் கொடுக்குமாறு சார் பதிவாளர் ஈஸ்வரன் வலியுறுத்தியதை தொடர்ந்து அற்புதம் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்தார். இதனை அடுத்து புரோக்கர் கண்ணன் லஞ்ச பணத்தை பெறுகையில் கையும் களவுமாக பிடித்து புரோக்கர் கண்ணன் மற்றும் சார் பதிவாளர் ஈஸ்வரன் இருவரையும் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கைது செய்தனர். இச்சம்பவம் மற்ற பத்திர புரோக்கர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் புதிய பேருந்து நிலையம் அருகே செயல்படும் அவரை திடலின் விரிவாக்க பணிக்காக பேருந்து நிலையத்தை நாகப்பட்டினம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் காரைக்கால் திருத்துறைப்பூண்டி கிழக்கு கடற்கரை சாலை அருகே செல்லூர் கிராமத்திற்கு இடமாற்றம் செய்வதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்றது. அதற்கான இடத்தினை நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் அண்மையில் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிலையில் புதிய பேருந்து நிலையத்தை இடம் மாற்றம் செய்தால் வணிகர்கள் மற்றும் சிறு குறு வியாபாரிகள் பெரிதளவு பாதிப்படைவார்கள் என்பதால் புதிய பேருந்து நிலையத்தை இடமாற்றம் செய்யாமல் அருகில் உள்ள அவுரி திடலை விரிவாக்க பணிக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டம் உளிக்கல் பேரூராட்சியில் நடைபெற்று வரும் மற்றும் நடைபெற்று முடிந்த வளர்ச்சி திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். உடன் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி கௌஷிக் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர். மதுரை அண்ணா நகரில் அமைந்துள்ள வேளாங்கண்ணி அன்னையின் பெருவிழா அன்னையின் திருவுருவக் கொடி அர்ச்சிக்கப்பட்டு ஏற்றி வைக்கப்பட்டதுடன் ஆடம்பர கூட்டு திருப்பலியும் துவங்கியது. விழாவில் நகரில் உள்ள அனைத்து பங்குகளிலிருந்தும் கல்வி நிறுவனங்களிலிருந்தும் மாணவ மாணவியர், ஆசிரிய ஆசிரியர்கள், அலுவலர்கள், இறைமக்கள் கூடி திருப்பலியில் பங்கு பெறுவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முப்பதாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமாக நினைவு கூறும் வகையில் மருத்துவம், செவிலியர் தினம், முதியோர் தினம், மறைக்கல்வி மாணவர் தினம் என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினம் என்று சிறப்பாக நடைபெற உள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகராட்சி அலுவலகத்திற்கு நகராட்சித்துறையின் இணை இயக்குநர் சந்திரசேகர், மண்டல இணை இயக்குநர் அசோக்குமார் ஆகியோர் ஆய்விற்காக வருகை புரிந்த நிலையில் அவர்களை ராசிபுரம் மக்கள் நலக்குழுவின் சார்பில் தலைமை நிர்வாகிகள் சந்தித்தனர். அப்போது ராசிபுரம் புதிய பேருந்து நிலைய இடமாற்றம் தீர்மானத்தை ரத்து செய்ய கோரியும், அணைப்பாளையம் ஏரிக்கு அருகில் ராசிபுரம் பேருந்து நிலையம் கொண்டு செல்லப்பட்டால் நகரில் உள்ள தொழில் நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் படப்போகும் கஷ்டத்தை விவரித்தனர். மேலும் ராசிபுரம் நகராட்சிக்கு நிரந்தர ஆணையாளர் மற்றும் பொறியாளர் இல்லாமல் இருப்பதால் குடிநீர், தெரு விளக்கு, சுகாதாரம் போன்ற அடிப்படை பிரச்சினைகளை பொதுமக்கள் அதிகாரிகளிடம் முறையிட முடியவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டினர்.
நகராட்சிகளின் இணை இயக்குனர் சென்னையிலிருந்து ராசிபுரம் பகுதிக்கு ஆய்வுக்கு வந்திருந்தார். தற்போது ராசிபுரம் நகராட்சி அலுவலகத்தில் ராசிபுரம் மக்கள் நலக் குழுவினுடைய தலைமை பொறுப்பாளர்கள் உயர்திரு அதிகாரியை சந்தித்து ராசிபுரம் மக்களுடைய எதிர்ப்பை எடுத்து கூறினோம். ராசிபுரம் புதிய பேருந்துடைய இட இடமாற்றத்தினை ரத்து செய்ய வேண்டும். அது மக்களுக்கு மிகுந்த தொல்லை தரக்கூடிய தீர்மானம். இந்த தீர்மானத்தை உடனடியாக ரத்து செய்ய அவரிடம் வேண்டுகோள் விடுத்தோம். அவரும் கனிவுடன் இந்த கோரிக்கைகளை பரிசித்தார்.
திருவண்ணாமலை மாவட்டம் புதுப்பாளையம் சந்தை மைதானம் அருகே உள்ள ஸ்ரீ சிவ சுப்பிரமணியர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் சார்பில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் சிவாச்சாரியர்கள் புனித கலச நீர் உள்ள கலசங்களை மேல தாளங்களுடன் எடுத்துச் சென்று விமான கோபுரத்தில் அமைக்கப்பட்ட கலசங்களுக்கு மகா தீபாராதனை செய்து புனித நீரை ஊற்றினார்கள். இதில் சுற்றுப்பகுதிகளில் உள்ள ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். தருமபுரி மாவட்டம் மூளையானூர் கிராமத்தில் உள்ள வெங்கடேஸ்வரா மருந்து கடையின் உட்புறம் மாது என்பவர் போலியாக மருத்துவம் பார்த்து வருவதாக வந்த தகவலின் அடிப்படையில் தருமபுரி மாவட்ட இணை இயக்குநர் சாந்தி அவர்களின் அறிவுறுத்தலின்படி போலி மருத்துவ குழு மருத்துவர் அருண் தலைமையிலான குழுவினர் சோதனை செய்தனர். அப்போது முறையான ஆங்கில மருத்துவம் படிக்காமலும் பொதுமக்களுக்கு ஆங்கில மருத்துவம் பார்த்து வந்தது தெரிய வந்ததை அடுத்து அவரை கையும் களவுமாக பிடித்த பின்னர் போலி மருத்துவமனை மற்றும் மருந்தகத்திற்கு சீல் வைத்தனர். இதனையடுத்து பாப்பிரெட்டிப்பட்டி காவல்துறையிடம் போலீசார் மருத்துவரை ஒப்படைத்தனர்.
மதுரை திமுக மாநகர் மாவட்ட செயலாளரும் மதுரை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான தளபதி வீட்டின் முன்பு திமுக பிரமுகர் கணேசன் என்பவர் தீ வைத்து தற்கொலைக்கு முயன்றார். இதனை அடுத்து தொண்ணூறு சதவீத காயங்களுடன் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் மதுரையில் திமுகவினரிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில் உயிரிழந்த நபர் இதற்கு முன்பு தமிழக ஆளுநர் ரவியை மாற்ற வேண்டுமென்று கருணாநிதி சிலை முன்பு தீக்குளித்து சிறு காயங்களுடன் உயிர் பிழைத்த நிலையில் தான் மீண்டும் இந்த நேரத்தில் நான் இறப்பேன் என்றும் தனக்கு கட்சியினர் அமைச்சர்கள் வந்து மரியாதை செலுத்த வேண்டும் என்றும் கடிதத்தில் கூறியுள்ளார். அரவக்குறிச்சி தாலுகா சின்ன தாராபுரம், கூடலூர் மற்றும் பல்வேறு பகுதிகளை சார்ந்த நூற்று இருபத்தாறு பயனாளிகளுக்கு பல்வேறு அரசு துறைகளின் சார்பாக ரூபாய் தொண்ணூற்றி ஆறு லட்சத்து எண்பது ஆயிரத்து ஐநூற்று ஆறு மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பேசிய கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அரசிடமிருந்து பெறப்பட்டுள்ள நிதி பெற்ற பின் நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள நலத்திட்ட பணிகளை முடித்து வைக்கப்படும் என்று தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் எச் I V நோய் தொற்று குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அப்போது இந்த பேரணியில் எச் I V நோயினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி பழக வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்ட நிலையில் அனைவரின் கவனம் பெறும் வகையில் ஆடல் பாடலுடன் கரகாட்டம், கல்லூரி மாணவிகளின் விழிப்புணர்வு நடனம் உள்ளிட்டவைகள் நடத்தப்பட்டது. மேலும் இந்த விழிப்புணர்வு பேரணியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதி மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். திருவாரூரில் உள்ள தனியார் அரங்கில் திருவாரூர் ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் திருவள்ளூர் ஒன்றிய செயலாளர் புலிவம் தேவா ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் திருவாரூர் திமுக மாவட்ட கழக செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய போது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஐம்பது ஆயிரம் உறுப்பினர்கள் சேர்த்திட வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் இந்த கூட்டத்தில் அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி தலைவர்கள், கிளை செயலாளர்கள், அனைத்து சார்பு அணி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஏரிச்சாலையில் உள்ள நட்சத்திர தனியார் தங்கும் விடுதியில் தமிழக சட்டமன்ற பேரவை ஏடுகள் குழு கூட்டம் குழுவின் தலைவர் லட்சுமணன் தலைமையில் நடைபெற்றது. இக்குழு கூட்டத்தில் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர், வால்பாறை சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி, சிதம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் பாண்டியன் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். மேலும் இந்நிகழ்வில் ஒவ்வொரு துறையின் ஆண்டு அறிக்கைகள் குறித்த விளக்கத்தை ஏடுகள் குழுவின் தலைவர் அனைவரிடமும் கேட்டறிந்தார். இதில் ஒவ்வொரு துறையினரும் தங்களது ஆண்டு அறிக்கையினை சமர்ப்பிக்க காலதாமதம் ஆனதால் குறித்த விளக்கமான ஏடுகளை குழுவினரிடம் கேட்டறிந்தார்.